Hi friends, welcome to Chithus Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி kanava thokku. அது செய்ய தேவையான பொருட்கள்: ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அதையும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து அதை தட்டி வச்சுக்கோங்க. புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. கனவாவை க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா அலசி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு, சோம்பு அது பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் அதையும் சேர்த்து போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கூடவே தட்டி வச்சுக்கிற பூண்டையும் சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுக்கிற புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கனவாவை அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே ஹாஃப் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது, கவுச்ச ஸ்மெல்லும் இல்லாமல் இருக்கும். கனவா கொஞ்சம் வதங்கினதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
எல்லாத்தையும் நல்லா கிளறி நல்லா தாராளமாக தண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. கனவா வேக டைம் எடுக்கும், அதனால் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுருள வேகணும். நான் தொக்கு மாதிரி பண்ணுறதுனால இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணுறேன். உங்களுக்கு பெரட்டல் மாதிரி வேணும்னா இன்னும் நல்லா ட்ரையாக ரோஸ்ட் மாதிரி பண்ணிக்கலாம்.